கண்ணியத்துக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பிறர் நலம் நாடும் இஸ்லாம் என்கின்ற தலைப்பின் கீழ் அப்ப இந்த தலைப்பு இதில் நாம கவனிக்க வேண்டிய நிறைய விஷயங்கள் இருக்கின்றது. அல்லாஹ்வுடைய தூதருடைய ஒரே ஒரு செயலை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். பள்ளிவாசலிலே ஒரு மனிதன் வந்து சிறுநீர் கழிக்கிறார். அவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளாதவர், அவருக்கு தெரியாது பள்ளிவாசல் என்று. அவசர அவசரமாக வந்து ஒரு இடத்துல உட்கார்ந்து சிறுநீர் கழிக்கும் பொழுது அல்லாஹ்வுடைய தூதரோடு இந்த சஹாபாக்கள் எல்லாம் அந்த மனிதனை எப்படி அவர் சிறுநீர் கழிக்கலாம் என்பதை அவர்கள் கோபத்தோடு தடுக்க முயற்சிக்கக்கூடிய நேரத்தில் அல்லாஹ்வுடைய ரசூல் அவர்கள் சஹாபாக்களை தடுத்து நிறுத்தினாங்க. பல பயான்களை நம்ம கேட்டிருப்போம். தடுத்து நிறுத்தக்கூடிய நேரத்தில் ரசூலா சொல்லக்கூடிய வார்த்தை என்னன்னு சொன்னா, அந்த மனிதன் சிறுநீர் கழிக்க ஆரம்பிச்சிட்டார், இப்ப போய் நீங்க தடுத்தீங்கன்னு சொன்னா அவர் பாதியிலே ஏந்திரிப்பார். பாதியிலே ஏந்திருப்பார் என்றது பிரச்சனை அல்ல. அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் கவனிக்கக்கூடிய விஷயம் என்னன்னு சொன்னா, அப்படி ஏந்திரிச்சால் அவருடைய மீதி சிறுநீர் அவருடைய வயிற்றுக்குள் போகும், அது அசுத்தமானது, அது பல நோய்களை உருவாக்கும், அவரை விட்டுருங்கன்றாங்க. இதுதான் பிறர் நலம் நாடக்கூடியது. அல்லாஹ்வுடைய தூதர் மிக அழகாக நமக்கு சொல்லிட்டாங்க பாருங்க. அது யாராக இருந்தாலும் சரி, முஸ்லிம்களாக முஸ்லீம் அல்லாதவர்களாக யாராக இருந்தாலும் சரி, அவர் மீது நாம் அக்கறை கொள்ள வேண்டும். இப்ப மழைக்காலம் ஆரம்பித்து விட்டது, நிறைய இது போன்ற பிரச்சனைகள் ஏற்படும். நம்முடைய வீடுகள் தூய்மையாக வைக்கணும், தண்ணீர் திறந்த வெளியே வைக்கக்கூடாது, அங்கங்கே தேங்கி இருக்கக்கூடிய தண்ணீரை அகற்ற வேண்டும். அதுல பல நோய் கிருமிகள் உருவாகும், மழை வெள்ளங்கள் வரும். கடந்த காலங்களில் இது போன்ற மழை வெள்ளங்கள் எல்லாம் முஸ்லிம்கள் எப்படி தோளோடு தோளாக முஸ்லிம்கள் முஸ்லீம் அல்லாதவர்களுக்கெல்லாம் பிற உதவிகளை நாம் செய்தோமோ அது போன்ற ஒரு நிலை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நமக்கு மறுபடியும் வழங்கினான் என்று சொன்னால், பிறர் நலம் நாடக்கூடிய அந்த மார்க்கத்தை கடைபிடிக்கக்கூடிய முஸ்லிம்களாக நாம் இருக்கின்றோம் என்கின்ற அந்த சிந்தனை அவர்களுக்கு நாம் உதவி செய்யக்கூடிய செயலாக மாற்றிக்கொள்ள வேண்டும். ஆக கண்ணியத்துக்குரியவர்களே, எந்த ஒரு தருணத்திலும் இதை நாம் மறந்துவிடக் கூடாது. ஒரு முஸ்லீம் என்று சொன்னால் எல்லோருக்கும் உதவி செய்யக்கூடியவனாக இருக்க வேண்டும், அவருடைய நலனிலே அக்கறை கொள்ளக்கூடியவனாக இருக்க வேண்டும் என்கின்ற சிந்தனையோடு ஒவ்வொரு நாளும் நாம் எல்லாம் வாழ வேண்டும். அந்த செயல்களை நாம் செய்ய வேண்டும். அதன் மூலமாக வல்ல இறைவன் நமக்கு வழங்கக்கூடிய நன்மைகளை பெற்று நாளை மறுமையில் சுவனத்திற்கு செல்லக்கூடிய நன்மக்களாக வல்ல இறைவன் நமக்கு ஆக்க வேண்டும் என்கின்ற பிரார்த்தனையோடு இந்த உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
الله أكبر الله أكبر.